ஈரோடு இலவச மார்பக புற்றுநோய் மருத்துவ முகாம். உலக சுகாதார நிறுவனம் இம்மாதத்தை மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக நடத்தி வருவதை முன்னிட்டு ஈரோடு ஓ ஏ ராமசாமி நகர் வடிவு சுப்பிரமணியம் மருத்துவமனை எதிரில் உள்ள கேன்கேர் புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் கேன்கேர் ஆன்கோ சென்டர் அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று இலவச மார்பக புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. நடைபெற்ற முகாமில் டிஆர் நிர்மல் அரசு M D, R T, D R N B, medical oncology, E C M O அவர்களும் மகப்பேறு மருத்துவர் சி பி தர்ஷினி ஆகியோர் இந்த இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்தும் புற்றுநோய் வருவதற்கான காரணங்கள் பற்றி எடுத்துரைத்தும் வருடத்திற்கு ஒரு முறையாவது மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். அனைவரும் செய்ய வேண்டிய முன் மருத்துவ பரிசோதனைகள் பற்றியும் விளக்கிக் கூறினார்.